Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் கரிம வேதியியலின் அடிப்படைகள் பாடத்திலிருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative questions நம்ம சேர்ந்து தான் பார்த்துட்டு வரோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஐம்பது கேள்விகள் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு விடை கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையை நம்மளே கொடுத்துட்டோம். கேள்வி மற்றும் பதில்களோடு உங்களுக்கு வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். ஐந்தாவது கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எந்த ஒரு பெயர் சரியான பெயருடன் பொருந்தாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்னவோ அதை பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. நம்ம நம்பர் பெயர்லாம் மாற்றிருப்போம், கரெக்டாக பார்த்து எழுதுங்க. அந்த பெயர் என்ன கேட்டிருக்காங்க, அந்த சமன்பாடு ஐயூபிஏசி பெயர் என்ன கேட்டிருக்காங்களோ அது நல்லா படித்து பார்த்து அது விடை தேர்ந்தெடுங்க. நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பதினோராவது கேள்வி பாருங்கள். கரிம சேர்மத்தில் காணப்படும் ஐசோபியூட்டை தொகுப்பின் அமைப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட வாய்ப்பாடு எதுவும் கரெக்டாக பார்த்து எழுதுங்க. கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்களை எப்பயுமே தேர்ந்தெடுங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதுறதுக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறோம். studymaterials வாங்கி படிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் படிச்சுட்டு போக. இருபது கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் முப்பது கேள்விகள்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோஸ்லாம்.
நிறைய சேனல்களில் கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பதில்களோடு உங்களுக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். கேள்வி மட்டும் போட்டால் உங்களுக்கு படிக்க டைம் ஆகும், பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். புக் பேக் பின்னாடி கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் நம்ம ஒரு ஒரு சாப்டர் வைஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள்னு. முப்பதாவது கேள்வி வந்துட்டு இன்னும் இருபது கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நீங்கள் ஒரு மதிப்பெண் வினாக்களில் மூணு மதிப்பெண்கள் வாங்கினீங்கன்னா தான் உள்ளே நீங்கள் நல்லா இரண்டு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்கினா சென்டம்லாம் போட முடியும். நம்ம சேனலில் பயிற்சி வினாக்கள், முக்கிய வினாக்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்து அதுக்கான பதில் சரியாக இருக்குங்களான்னு விடை செக் பண்ணிக்கலாம். முப்பத்தி எட்டாவது கேள்வி பாருங்கள், பொறுத்துக கேட்டிருக்காங்க, சரியாக மேட்ச் பண்ணுங்கள். கூற்று காரணம் கேட்பாங்க, அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கரெக்டாக கேள்வியை படித்து அதுக்கான பதில்களை தேர்ந்தெடுங்க. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வியில் கார்பனின் சங்கிலி தொடராக்க பண்பிற்கு காரணமாக அமைவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிக பிணைப்பு வலிமை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வியில் மாற்றியம் என்ற சொற்கூறு யாரால் அறிமுகப்படுத்தப்படுதுன்னா பெர்சீலியஸ் அப்படின்றவரால் தான். நம்மளோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க நம்ம சேனலில். அப்போ தான் உங்களுக்கு என்ன வகுப்புக்கு வீடியோ போட்டுட்ருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு போடுற வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக தான் போட்டுட்ருக்கோம். கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.